சமீபத்தில் நடந்த நம்ம இந்தியா தென்னாப்பிரிக்காவுக்கான 4வது T20 மேட்சை பற்றின தகவலை தான் நாம அந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ 4வது மேட்ச்சில் இந்தியா அபார வெற்றி பெற்றாங்க. அதனோட முழு தகவலை தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போகிற அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா என்ன தும்சம் பண்ணாங்க அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். சமீபத்துல சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இந்திய அணி பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போயிருந்தாங்க. ஸோ 4 T20 match வந்து அங்க விளையாடுறதா போயிருந்தாங்க. இந்த 4 T20 மேட்ச்ல 3 T20 match always முடிஞ்சிச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா 2 மேட்ச்லையும் சவுத் ஆப்பிரிக்கா ஒரு மேட்ச்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ 4வது மேட்சை கண்டிப்பா சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இந்தியா அந்த 4வது மேட்சை வின் பண்ணா சீரீஸை வந்து தக்க வச்சுக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஸோ 4வது மேட்ச் ரொம்ப முக்கியமான மேட்சா பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் முக்கியமான மேட்ச் கண்டிப்பா சவுத் ஆப்பிரிக்காவை தான். ஏன்னா இதை சமன் செஞ்சு கோப்பையை வந்து 2 பேரும் தக்க வச்சுக்கணும் அப்படின்ற விஷயமா பார்த்தாங்க. அப்படி இருக்க தருணத்துல 4வது மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கும் போது ஆரம்பத்துல இந்திய அணி வந்து டாஸ் வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்திய அணி பேட்டிங் பண்றதா வந்து அறிவிச்சாங்க. இதன் காரணமாக அபிஷேக் சர்மாவும் சஞ்சய் சாம்சன் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனர்ஸா வந்து களத்துக்குள்ள வந்தாங்க. அபிஷேக் சர்மாவும் சஞ்சய் சாம்சன் களத்துக்குள்ள வந்த அந்த முதல் ஓவர்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினா 6ம் 4உமா வந்து பாத்தீங்கன்னா பவுண்டரி அடிச்சு தள்ளிட்டே இருந்தாங்க சொல்லலாம். அபிஷேக் சர்மா ஒரு பக்கம் அடிக்க, சஞ்சய் சாம்சனும் மறுபக்கம் அடிக்க, சவுத் ஆப்பிரிக்கா என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியறதுக்குள்ளாக வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவர் பிளேல 6 ஓவர்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 72க்கு மேற்பட்ட ரன்களை வந்து வாரி குவிச்சாங்க. ஸோ இப்படிதான் வந்து ரன் ரேட் 10க்கும் மேல வந்து ரன் ரேட் தக்க வச்சுட்டு இருந்தாங்க. அந்த நிலைமையில தான் வந்து அபிஷேக் சர்மா 36 ரன்கள் எடுக்கும்போது அவர் 4 6 2 4 அடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ 36 ரன்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வெளியேறிட்டாரு. இவர் வெளியேறிருந்தோம் இவருக்கு சஞ்சய் சாம்சனுக்கு பக்கபலமா திலக் வர்மா வந்து பாத்தீங்கன்னா களத்துக்குள்ள வந்தாரு. ஆல்ரெடி திலக் வர்மா பாத்தீங்கன்னா கடந்த மேட்ச்ல ஒரு செஞ்சுரியை பதிவு பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த மேட்ச்லயும் நல்லா விளையாடுவாரு அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனா அதையும் காட்டிலும் சிறப்பாக விளையாட்டாருன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட திலக் வர்மா வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சஞ்சய் சாம்சன் திலக் வர்மாவும் சவுத் ஆப்பிரிக்காவோட பந்து வீச்சாளர்களை ஒருத்தர் இவரு அவரு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, எல்லார் பாலையுமே 6ம் 4உமா அடிச்சு தள்ளிட்டாங்க சொல்லலாம். ஸோ இவங்க 2 பேரும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய அரசத்தை ஃபில் பண்ணாங்க. ஸோ ஆனா அரசத்தை ஃபில் பண்ணதோட நிறுத்துவாங்கன்னு பார்த்தா நிறுத்தல. அடினா அப்படி ஒரு அடி, மரண அடி அப்படின்னு சொல்லலாம். சவுத் ஆப்பிரிக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க எதுவுமே டிசைட் பண்றதுக்குள்ளாகவே கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இது நடந்துச்சு சொல்லுவாங்களே, அது போல இந்த T20 match சம்பவத்தை இந்தியா வந்து சிறப்பாக பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சஞ்சய் சாம்சன் அவருடைய அடுத்த செஞ்சுரியை வந்து பதிவு பண்ணாரு. இவரு பதிவு பண்ணது மட்டும் இல்லாம திலக் வர்மாவும் தொடர்ந்தபடியா பாத்தீங்கன்னா அவருடைய செஞ்சுரியை பதிவு பண்ணாரு. சஞ்சய் சாம்சன் வந்து பாத்தீங்கன்னா 6 4 9 6 மூலியமா 109 ரன்களை வந்து எடுத்தாரு. மொத்தமா அவர் யூஸ் பண்ண பால் 56 பால். ஆனா திலக் வர்மா பாத்தீங்கன்னா இவரே மிஞ்சிட்டாரு சொல்லலாம். ஸோ வெறும் 47 பால்ல 120 ரன்னு, 10 6 9 4, அதாவது 100 ரன்னை கிட்டத்தட்ட திலக் வர்மா வெறும் 6 4ஆலே, அதாவது 10 6 60 ரன்னு, 100 ரன்னை செஞ்சு 6ம் 4லயுமே அடிச்சிட்டாரு. மரண அடி சொல்லலாம்.
சவுத் ஆப்பிரிக்கா போலர்ஸ் என்ன பண்றதுனே தெரியல, எப்படி போனாலும் சிக்ஸும் ஃபோருமா அடிக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். ஸோ இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே ரெண்டு பேருமே not out. இவங்களோட மேட்சை இவங்க கையிலே முடிஞ்சு சொல்லலாம். ஆல்வேஸ் வந்து பாத்தீங்கன்னா 283 ரன்னை நிர்ணயிக்கும் போது இந்தியா வெற்றி பெற்றது அப்படின்றது முழுமையா வந்து ஊர்ஜிதம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து சேசிங்ல இந்த ரன்னை அடிக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரண விஷயமே கிடையாது. கண்டிப்பா இதை அடிக்க முடியாது. ஏன்னா இந்தியாவோட பந்து வச்ச கட்டுக்கோப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா செய்ய முடியாது. ஒரு 200 அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா சவுத் ஆப்பிரிக்காவோட நெக்ஸ்ட் பேட்டிங் வரும்போது அவங்களோட பேட்டிங் அடிவரிசை குறைந்தபட்சம் ஒரு 40 ரன் அடித்துக்கொள்ளவே 4 விக்கெட்டை வந்து இழந்துட்டாங்க. அவங்களால முடியல. ஏன்னா அடிச்சாகணும் அப்படின்றதுக்காக தான் அடிச்சாங்க. எல்லாரும் வந்து டக்குனு அவுட் ஆயிட்டாங்க நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே அடிக்கணுன்ற கட்டத்துல வரும்போது ஓப்பனர்ஸ் வந்து கடைசி வரைக்கும் அடிச்சாங்கன்னா மட்டும் தான் அந்த ஸ்கோரை வந்து எய்ம் பண்ண முடியும். கொஞ்சமாச்சும் கிட்ட போக முடியும். 200 அடிக்கணும்னால நல்லா அடிக்கணும் இல்லைங்களா? ஸோ 10 ரன் ரேட் வந்து 10 பாயிண்ட்ல இருந்தாதான் அந்த 200 ஆச்சும் வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. அப்படின்ற விஷயமா இருக்கும்போது ரன் ரேட் அடிக்கணுன்றதுக்காகவே 20 ஓவர் முடியல பாத்தீங்கன்னா 148 ரன் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுது. இதனாலே அனைத்து விக்கெட்டுகளும் எழுந்து மேட்சே அவங்க டோட்டலா ஆல் அவுட் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட 135க்கு ரன்கள் வித்தியாசத்துல இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாபெரும் வெற்றியை பெற்றிருக்காங்க. அதாவது இந்திய அணியின் பெற்ற வெற்றியிலே இதுவும் ஒரு பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம பார்ட்னர்ஷிப் விதத்துல பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, அதாவது ஒன் டவுன் பார்ட்னர்ஷிப்ல இந்த அளவுக்கு ரன் அடிச்சதுல இது ரெண்டாவது இடத்துல இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியா அடித்த சிக்ஸஸ், அதாவது T20 மேட்ச்ல டெஸ்ட் கேரியர்ல தகுதி பெற்ற அணிகளுக்கு இடையில ஆன மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா T20ல அதிகப்படியான சிக்ஸ் அடித்த இடத்துல இந்தியா முதலிடத்துல இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 23 சிக்ஸஸ் வந்து வாரி குவிச்சிட்டாங்க. இவங்க மூணு பேரும், அதாவது திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், அபிஷேக் நாயர், இவங்க எல்லாரும் சேர்ந்து 23 சிக்ஸ் அடிச்சிருக்காங்க. இதுதான் T20 வரலாற்றிலே அதிகபட்ச சிக்ஸஸா பார்க்கப்படுது. ஸோ இந்திய அணியின் பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் வந்து பாத்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்தாரு. 3 ஓவர் 20 ரன் கொடுத்தாரு அவரு. அவருக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா, ரம்ஜித் சிங், வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னாய், அக்ஷர் பட்டேல் எல்லாருமே அவங்களுடைய போலிங் வந்து சிறப்பா பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே விக்கெட் வந்து 2, 1 அப்படின்னு எல்லாருமே விக்கெட் எடுத்தாங்க. டோட்டலா சவுத் ஆப்பிரிக்கா வந்து எல்லாரும் சேர்ந்து பங்கு போட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கடைசி மேட்ச் இருந்து. ஸோ இதனால இந்திய அணி வந்து பாத்தீங்கன்னா இந்த T20 சீரீஸும் வின் பண்ணாங்க. இந்த T20 சீரீஸோட கப்பையும் எடுத்தாங்க. இது மட்டும் இல்லாம மேன் ஆஃப் the மேட்சா திலக் வர்மா தான் வாங்கினாரு. மேன் ஆஃப் the சீரீஸும் திலக் வர்மா தான் வாங்கினாரு. ஏன்னா தொடர்ந்து பேக் டு பேக் செஞ்சுரி அடிச்சதுனால திலக் வர்மாவுக்கு சீரீஸும் கிடைச்சிச்சு. இந்த மேட்ச்ல சிறப்பா செயல்பட்டதால மேன் ஆஃப் the மேட்சும் கிடைச்சிச்சு. ஸோ திலக் வர்மாவை இந்த சீரீஸை டோட்டலா கையில் எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லலாம். ஐசிசியோட தரவரிசையில T20 கேரியர்ல முதலிடத்துல இருக்கிறதுக்கான எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமான பேட்டிங்கும் தரமான போலிங்கும் இந்திய அணிகிட்ட இருக்குதுன்றதுல நாம எல்லாரும் பெருமையோட ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலமா இந்திய அணி 4வது மேட்ச்ல செஞ்ச தரமான சம்பவத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டாமலே உங்க கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவலா தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.